ஹோமியோ மருத்துவம். இன்று நாம் பார்க்கக்கூடியது பிரபஞ்ச தடைகள். அண்டங்கள் எல்லாம் பிரபஞ்சங்கள் உள்ளே அடக்கம். அதன் அதன் விதிப்படி அது சுழன்று கொண்டு இருக்கிறது. அந்த விதியை ஒரு புள்ளி உள்ள ஒரு பூமியில் உள்ள நாம் மீறிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு தடங்களாக இருக்கிறோம். இதை நாம் உணர்கிறோமோ உணரலையோ தெரியவில்லை. எதிரெதிரான கருத்துக்கள் பிரபஞ்சம் வழி நடத்துது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பிரபஞ்சம் இருக்குது, உங்ககிட்டையும் இருக்குது, மற்ற பேர்ட்டையும் இருக்குது. அப்போ அதுக்கு தடங்கள், அடுத்தவனுக்கு தடங்கள் எப்படி ஏற்படுறது? இப்போது பழங்காலத்தில் சொல்லுவாங்க, ஒருவர் ஒரு இடத்துக்கு போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கே போகிற அப்படிங்கிற வார்த்தை ஏன் போகிறாய் அப்படின்னு வருது. அதனால் அதுக்கு தடங்கலான வார்த்தை. அவர்கிட்டையும் பிரபஞ்சம் இருக்குது, உங்ககிட்டையும் பிரபஞ்சம் இருக்குது. நீ போகும்போது உன்னை அவர் தடுக்கிறார். அதுக்காகத்தான் அந்த காலத்தில் தூரமாக போகிற அப்படின்னு கேட்கணுமா. எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாது. நீ தூரமாக போகிறேன்னா அவர் எங்கே போகிறேன்னு சொல்லிடுவார். இதுபோல்தான் சமுதாயத்தில் நாம் எதிரெதிரான வார்த்தைகள், எதிரெதிரான செயல்கள், இதைகளால் நாம் அந்த பிரபஞ்ச கடவுளுக்கு எதிராக இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு சங்கடங்கள் வந்து சேரும். முதலில் நம்முடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வேண்டும். அதனால் நம்ம ஆதங்கப்படக்கூடாது. அதுவும் ஒரு அது பிரபஞ்சத்தினுடைய செயல். நம்முடைய தோல்வி கூட பிரபஞ்சத்தின் செயல். அந்த தோல்வியால் கூட நீ ஏற்றுக்கொள்ளும் போது உனக்கு நன்மையாக மாறும். பிரபஞ்சத்தை பற்றி நமக்கு தெரியாது. அதனால் நாம் வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் போட்டியாக இல்லாமல், ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடாமல், ஒருவருக்கு ஒருவர் எதிரான கருத்துக்கள் சொல்லி முரண்பாடு ஏற்படுத்தாமல் இருந்தால் இந்த பிரபஞ்ச கடவுள் நீ கேட்டதெல்லாம் கொடுப்பார். ஆனால் அந்த திருப்பு முனை வரும் பொழுதுதான் நீ அதை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா பிரபஞ்சத்தில் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ உன்னுடைய அந்த நல்லது கெட்டது எல்லாமே சுற்றி வரும். அப்படி உனக்கு வாய்ப்பு வரும்பொழுது தான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, நீ அதற்கு எதிராக போகும் பொழுது அது உனக்கு எதிராக நிற்கும், அது சிக்கலாக முடியும். ஆகவே அந்த மாதிரியான முடிய நிலை ஏற்படாமல் நீ நல்லபடியாக வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.